முதலமைச்சர் இன்னைக்கு வீடு வீடா போறாரு, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றாரு. ஆனா அந்த வீட்டுக்கு போய் அந்த அம்மாட்ட கேட்டு டாஸ்மாக் கடை மூடுறேன்னு சொன்னீங்களே, மூடுனீங்களான்னு அந்த வீட்டு அம்மா கேட்டா என்ன செய்வாரு? நூறு ரூபாய் கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னேன் சொன்னேமே சொன்னீங்களே கொடுத்தீங்களான்னு கேட்டா என்ன கே சொல்லுவாரு? அந்த வீட்டு தம்பி கல்வி கடன் நீக்கிறேன்னு சொன்னீங்களே செய்யலையேன்னு கேட்டா இவர் என்ன சொல்லுவாரு? அதே மாதிரி மாசம் மாசம் கரண்ட் ரீடிங்னு சொன்னீங்களே, எங்க பழைய பென்ஷன் எங்கன்னு அந்த வீட்டுல உள்ள பெரிய ஐயா கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஆக இவங்க எதையுமே சரியா செய்யல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கூலி படையை வைத்து கொலை செய்வது அதிகரித்து வருகிறது. இந்த அளவுக்கு பத்திரிகை திறந்த பள்ளி மாணவனை கடத்துறாங்கங்க. காணாம போன மாணவன் கொலை உள்ளப்பட்டு ரோட்ல வீசப்படுகிறார்கள். பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகிறார்கள் குழந்தைகள். ஆக எல்லா விதத்திலும் பாதுகாப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் ஓரணியில் தமிழ்நாடு, நாங்க எல்லாம் வீடு வீடா போவோம், முப்பது சதவீதம் சேப்பெல்லாம் என்னமெல்லாம் ஆஹ் அது வந்து உங்களுக்கு உதவாது. மக்கள் எல்லோரும் பெருங்கோபத்தில் இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக திராவிட மாடல் அரசு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒற்றுமையாக நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம். அண்ணன் எடப்பாடி அவர்கள் மக்களை சந்திப்பதற்காக தமிழகம் முழுவதும் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார்கள். இதில் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு பக்கபலமாக இருக்கும். ஆக வருங்காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழகத்தில் வெற்றி பெறும் என்ற சூழ்நிலை நிலவும்.